Oddanchatram அருகே உள்ள வெரியப்பூர் ஊராட்சியில் ஒம்பது ஊர்களுக்கு குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கு பள்ளம் தோண்டப்பட்டு ஒரு வருடமாக கிடப்பில் பணி போடப்பட்டதால் பொதுமக்கள் குடிநீர் கிடைக்காமல் திண்டாடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வெரியப்பூர் ஊராட்சி உள்ளது. கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் கோரிக்கையின்படி நிரந்தரமாக குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக தமிழ்நாடு அரசு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் வெரியப்பூர், காளிபாளையம், அண்ணாமலைபுதூர், நாகப்பன்பட்டி, மூணூர், உச்சினி மகாகாளிபுரம், கவுண்டன் வலசு, வெள்ளைய கவுண்டன் புதூர், நவாமரத்துப்பட்டி ஆகிய ஒம்பது ஊர்களுக்கு நிரந்தரமாக குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் குடிநீர் கொண்டு வரப்பட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏற்றி சீரான குடிநீர் வழங்குவதற்கு ரூபாய் தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் ஒம்பது ஊர்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டுவதற்கு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தனித்தனியாக கட்டுமான பணி தொடங்குவதற்கு பூமி பூஜை நடத்தப்பட்டது. இதனால் ஊராட்சியில் உள்ள கிராம மக்கள் சந்தோஷம் அடைந்தனர். மேலும் நாகப்பம்பட்டியில் ஏற்கனவே உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் ஊராட்சி பணியாளர்கள் தொட்டியை சுத்தம் செய்வதற்கு கூட தயங்கி வருகின்றனர். இந்நிலையில் பணி தொடங்கப்பட்டு ஒரு வருடங்கள் ஆகியும் ஒம்பது ஊர்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டுவதற்கு தமிழ்நாடு குடிநீர் வாரிய வாரிய அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் பொதுமக்கள் போதுமான குடிநீர் கிடைக்காமல் திண்டாடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் உடன் தலையிட்டு ஒம்பது ஊர்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை விரைந்து கட்டி முடித்து சீரான குடிநீர் விநியோகம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பெரிய எங்கள் ஊராட்சியில் தண்ணி இருக்கிற தண்ணியை வந்து பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ணுறதுக்கு மேல்நிலை தொட்டிகள் மிகவும் மிக மிக கம்மியாக இருக்குது. இருக்கிற தொட்டிகள் நாகப்பன்பட்டி மூணூரில் ரொம்ப டேமேஜாக இருக்குது. காளிபாளையத்தில் தொட்டியே இல்லை. வெரியப்பூரில் இருக்கிற தொட்டி பத்தலை. அதனால் ஒன்பது மேல்நிலை தொட்டிகள் வேணும்னு சொல்லி முன்பிருந்த எம்பியிட நான் மனு கொடுத்தோம். அதன் பிறகு அமைச்சர் ஆய்வுக் கூட்டத்தில் ஒட்டன்சத்திரத்தில் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார் நம்ம அமைச்சர் அவர்கள். அந்த ஆய்வுக் கூட்டத்துலேயும் நான் மனு கொடுத்தேன். அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டவும் மனு கொடுத்தேன். கொரோனா பீரியடிலிருந்து தொடர்ந்து நான் வந்து மாவட்ட ஆட்சியர், அமைச்சர், திட்ட இயக்குனர் ஆகியோரிடம் மனு கொடுத்ததின் பேரில் ஒன்பது மேல்நிலை தொட்டிகள் எங்கள் ஊராட்சிக்கு சேங்ஷன் ஆச்சு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக. அதே சமயத்தில் உடனடியாக அவர்கள் வந்து இடத்தை காமிங்க, நாங்கள் கட்டுறோம்னு சொல்லி வந்தாங்க. யார்? இந்த குடிநீர் வடிகால் வாரியத்தில் இருந்து இந்த கான்ட்ராக்டரு இடத்தையெல்லாம் நாம் காமிச்சு எர்த்தொருக்கு நடந்துருச்சு. எர்த்தொருக்கு நடந்து சில இடத்துல கம்பியெல்லாம் கம்பி வேலை கூட முடிஞ்சிருச்சு. ஆனால் இது வரைக்கும் நடக்க நடக்கலை. இதனால் என்னென்னா, நாகப்பன்பட்டியில் இருக்கிற தொட்டி இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்குது, மூணூரில் இருக்கிற தொட்டி இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்குது. எந்த நேரத்தில் அதை போய் க்ளீன் பண்ணோம்னா, அதாவது வந்து அந்த தொட்டியில் க்ளீன் பண்ணோம்னா பணியாளர்களுக்கு ஆபத்தான ஒரு காலகட்டத்தில் இருக்குது. அதனால் நாங்கள் க்ளீன் பண்ண முடியலை. அதனால் உடனடியாக சம்மந்தப்பட்ட துறையினர், மாவட்ட ஆட்சியர், இதை திட்ட இயக்குனர், அமைச்சர் அவர்கள் இதில் முன்னின்று இதை சரி செய்து உடனடியாக சாங்ஷன் செய்யுமாறு கேட்டுக்கிறேன்.
தண்ணி டேங்கு இது மாதிரி கட்டுறோம்னு வந்து பறிச்சாங்கங்க. ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த நடவடிக்கை எதுவுமே எடுக்காமல் கிடக்குதுங்க. வேறு தண்ணிக்கு எங்களுக்கு ரொம்ப ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது. ரொம்ப ச இதாக கஷ்டமாக இருக்குது. இந்த தண்ணி தொட்டியை சீக்கிரம் கட்டித் தரணும். எங்களுக்கு இந்த ஊரில் இந்த தண்ணி தொட்டி தான் ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. அது காவேரி தண்ணி எங்களுக்கு வர ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வரும். அது எப்போவோ ஒரு இருபது நாள் பத்து நாள் ஆயிரும் அந்த தண்ணி வர்றதுக்கும். குடி தண்ணி எங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. இது சீக்கிரமாக கட்டித் தரணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோமுங்க.